இன்றைய முக்கிய நிகழ்வுகள். போக்சோ வழக்கில் சாட்சி சொன்னவரை கொல்ல முயற்சி, காரைக்காலில் பரபரப்பு. தந்தை பெரியார் பிறந்த தினம் சிலைக்கு முதலமைச்சர், அமைச்சர்கள் மாலை அணிவித்து மரியாதை. காரைக்காலில் வெளுத்து வாங்கிய மழை, பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிப்பு. திருநள்ளாறில் போக்சோ வழக்கில் சாட்சி அளித்த நபரை குற்றவாளி நண்பர்கள் அரிவாளால் வெட்டி கொலை செய்ய முயன்ற சம்பவம் பரபரப்பு. காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறை சேர்ந்த நந்தா என்கிற நபர் மீது திருநள்ளாறு காவல் நிலையத்தில் போக்சோ வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அந்த போக்சோ வழக்கில் பாதிக்கப்பட்ட சிறுமியின் உறவினர் சிவம் என்பவர் சாட்சி அளித்ததால் அவர் மீது கோபம் கொண்ட குற்றவாளி நந்தா தனது நண்பர்கள் மூலம் நேற்று இரவு சிவம் மீது அரிவாள் மூலமாக சரமாரியாக வெட்டியுள்ளனர். இதனையடுத்து அரிவாள் வெட்டால் படுகாயமடைந்த சிவம் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். இதில் போக்சோ வழக்கில் சாட்சி அளித்த சிவம் என்கிற நபர் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்திய குற்றவாளி நந்தாவின் நண்பர்களை கைது செய்ய வலியுறுத்தி வியாபாரிகள், பொதுமக்கள் திருநள்ளாறு காவல் நிலையம் முன்பு மூன்று மணி நேரத்திற்கு மேலாக சாலை மறியலில் ஈடுபட்டனர். மேலும் திருநள்ளாறு போலீசார் வழக்கு பதிவு செய்து நந்தாவின் நண்பர்கள் மூன்று பேரை தேடி வருகின்றனர். தந்தை பெரியாரின் பிறந்தநாளை ஒட்டி அவரது சிலைக்கு புதுச்சேரி அரசு சார்பில் முதலமைச்சர் ரங்கசாமி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். புதுச்சேரி அரசின் செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் தந்தை பெரியாரின் பிறந்தநாள் இன்று கொண்டாடப்பட்டது. பிள்ளைத்தோட்டம் பகுதியிலுள்ள பெரியாரின் சிலைக்கு அரசு சார்பில் முதலமைச்சர் ரங்கசாமி, அமைச்சர் லட்சுமி நாராயணன், அரசு கொறடா ஆறுமுகம், சட்டமன்ற உறுப்பினர்கள் ரமேஷ், லட்சுமிகாந்தன் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து பல்வேறு அரசியல் கட்சியினர் மற்றும் பெரியார் அமைப்புகள் அவரது சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள பல்வேறு பகுதிகளில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக இடியுடன் கனமழை, அதிவேக காற்றுடன் வெளுத்து வாங்கி வரும் கனமழையால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிப்பு. வெப்பச்சலனம் காரணமாக தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் மிதமான மழை முதல் கனமழை பெய்யக்கூடும் என வானிலை மையம் தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள நகர பகுதி மற்றும் திருநள்ளாறு, அம்பகரத்தூர், நெடுங்காடு, கோட்டுச்சேரி, திரும்பட்டினம் உள்ளிட்ட பல்வேறு புறநகர் பகுதிகளில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக வெளுத்து வாங்கி வருகிறது கனமழை. கிராமப்புற பகுதிகளில் விட்டுவிட்டு மிதமான கனமழை பெய்து வருகிறது. இந்த திடீர் கனமழை காரணமாக வெப்பம் தணிந்து குளிர்ந்த சூழல் உருவாகியுள்ளது. தொடர்ந்து பெய்து வரும் மழையால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். கனமழையால் வாகன ஓட்டிகள் முகப்பு விளக்குகளை எரியவிட்டு ஊர்ந்து செல்கின்றனர். மழையால் ஒரு சில இடங்களில் மின்வெட்டு பாதிப்பும் ஏற்பட்டுள்ளது. தொடர் கனமழையால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது.
puducherry விமான நிலைய விரிவாக்க பணிக்காக நானூற்று பதினேழு ஏக்கரில் நிலம் ஆர்ஜிதம் செய்யப்பட்டுள்ளதாகவும் இதற்கான ஆலோசனை அமைப்பு இன்னும் ஒரு மாதத்தில் நியமிக்கப்பட இருக்கிறது என்று puducherry விமான நிலையத்தின் இயக்குநர் ராஜசேகர் ரெட்டி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து puducherry விமான நிலையத்தில் அவர் செய்தியாளரிடம் கூறுகையில், puducherry விமான நிலைய விரிவாக்கம் செய்யப்பட இருக்கிறது. மாற்று ஓடுபாதைக்காகவும் விமான நிலைய விரிவாக்கத்துக்காகவும் சுமார் நானூற்று பதினேழு ஏக்கர் நிலம் தமிழக பகுதியில் கையகப்படுத்தப்படும் நிலை உருவாகியுள்ளது. இதற்காக உயர் மின்னழுத்த கம்பிகள் இருக்கிறதா, கால்வாய்கள் இருக்கிறதா என்ற தள ஆய்வை நாங்கள் நடத்தினோம். இதில் எதுவும் முக்கிய பெரிய முட்டுக்கட்டைகள் இருப்பதாக தெரியவில்லை. அதனால் தமிழக பகுதியில் நானூற்று பதினேழு ஏக்கர் நிலம் ஆர்ஜிதம் செய்வதற்கான ஆலோசனை அளிக்கவும் இந்த விரிவாக்க பணிக்காகவும் ஒரு ஆலோசனை அமைப்பு இன்னும் ஒரு மாதத்தில் நியமிக்கப்பட உள்ளது. இந்த மாதம் இருபத்தோராம் தேதிக்குள் இந்த அமைப்பை தேர்வு செய்வதற்காக ஒப்பந்த புள்ளி அவர்கள் அளிக்க வேண்டும். அதன் பிறகு ஒரு மாதத்தில் இந்த ஆலோசனை அமைப்பு நியமிக்கப்படும். இதை தவிர விரைவில் தற்போதுள்ள விமான நிலையத்தில் மேலும் சில சில்லறை கடைகள், கார் சேவை உள்ளிட்ட வசதிகளை தொடங்கப் போகிறோம். மேலும் விமான நிலையத்தை பயன்படுத்தும் பயணிகளுக்கு யாத்திரை சேவை தினமும் நாளை கொண்டாடுகிறோம். இதையொட்டி நாளைய தினம் காலை பத்து மணிக்கு இலவச மருத்துவ முகாம் நடைபெறுகிறது. இதில் பயணிகள் உடன் வருவோருக்கு இரத்த அழுத்தம், இரத்தத்தில் சர்க்கரையின் அளவு உள்ளிட்ட பரிசோதனைகள் மேற்கொள்ளப்படும். இரத்த தான முகாமும் நடக்கிறது. மேலும் puducherry விமான நிலையத்தை அறிந்து கொள்ளும் வகையில் பள்ளி மாணவ மாணவிகள், பல்கலைக்கழக மாணவ மாணவிகள் காலை பத்து பதினைந்து மணிக்கு வருகின்றனர். மூத்த குடிமக்கள் சார்பாக மரக்கன்றுகள் நடும் விழாவும் நடைபெறுகிறது. இதை தவிர நாட்டுப்புற நடனமும் காலை பதினொன்று ஐம்பத்தைந்து மணிக்கு நடைகிறது என்றார் இயக்குநர் ராஜசேகர் ரெட்டி. நெல்லித்தோப்பு தொகுதியில் நிலவும் குடிநீர் பிரச்சினை கண்டித்தும் தொகுதி முழுவதும் உள்ள வாய்க்கால்களை தூர்வார வலியுறுத்தியும் puducherry மாநில அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நெல்லித்தோப்பு சட்டமன்ற தொகுதியில் பாதுகாப்பான குடிநீர் அனைத்து பகுதிகளிலும் வழங்க கோரியும், தேவையான இடங்களில் சுத்திகரிக்கப்பட்ட உடனடி நிலையங்கள் கூடுதலாக அமைத்திடவும், பல ஆண்டுகளுக்கு முன்னர் அமைக்கப்பட்ட குடிநீர் குழாய்களை மாற்றி புதிதாக அமைத்திடவும், மழைக்காலம் நெருங்குவதால் அனைத்து பிரதான வாய்க்கால்கள், குறிப்பாக சாரம் பாலம் முதல் வேல்முருகன் நகர் வரை உள்ள வாய்க்காலை நன்றாக ஆழப்படுத்தி தூர்வார வலியுறுத்தியும் puducherry மாநில அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழு சார்பில் பொதுப்பணித்துறையை வலியுறுத்தி மாநில செயலாளர் ஓம் சக்தி சேகர் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சாரம் லெனின் வீதி சந்திப்பில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநில நிர்வாகிகள், தொகுதி செயலாளர்கள், அணி செயலாளர், பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்கள், மகளிர் அணியினர் திரளாக பொதுமக்கள் கலந்து கொண்டனர். போராட்டத்தின் போது கையில் மாசடைந்த குடிநீரை வைத்துக் கொண்டு பொதுப்பணித்துறைக்கு எதிரான கோஷங்கள் எழுப்பினர். திருநள்ளாறில் போக்சோ வழக்கில் சாட்சியளித்த நபரை அரிவாளால் வெட்டிய சம்பவத்தை கண்டித்து திருநள்ளாறு முழுவதும் வியாபாரிகள் கடையடைப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறை சேர்ந்த பிரபல ரவுடி நந்தா மீது அடிதடி உள்ளிட்ட பல்வேறு வழக்குகள் இருந்து வந்துள்ளது. இந்நிலையில் இவர் மீது திருநள்ளாறு காவல் நிலையத்தில் போக்சோ வழக்கு ஒன்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. அந்த போக்சோ வழக்கில் பாதிக்கப்பட்ட சிறுமியின் உறவினர் சிவம் என்பவர் நந்தாக்கு எதிராக நீதிமன்றத்தில் சாட்சி அளித்துள்ளார். இதனால் அவர் மீது கோபம் கொண்ட குற்றவாளி நந்தா தனது கூட்டாளிகள் மூலம் நேற்று இரவு திருநள்ளாறு பேருந்து நிலையம் அருகே உள்ள சிவம் நடத்தி வரும் கடைக்கு வந்து அவரை அரிவாளால் சரமாரியாக வெட்டியுள்ளார். இதில் ரத்த வெள்ளத்தில் படுகாயமடைந்த சிவத்தை அருகில் இருந்தவர்கள் மீட்டு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். இந்த சம்பவம் திருநள்ளாறில் பெரும் பரபரப்பு ஏற்படுத்திய நிலையில் சம்பவத்தை கண்டித்து வர்த்தகர்கள், பொதுமக்கள் திருநள்ளாறு முழுவதும் கடையடைப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த கடையடைப்பால் திருநள்ளாறு கோவிலுக்கு வந்த பக்தர்கள் பாதிப்படைந்துள்ளனர். மேலும் திருநள்ளாறு பகுதி முழுவதும் வெறிச்சோடி காணப்பட்டு வருகிறது. பிரதமர் நரேந்திர மோடியின் பிறந்தநாளை முன்னிட்டு புதுச்சேரி பாஜக சார்பில் லாஸ்பேட்டை சுப்பிரமணிய கோவிலில் நடைபெற்ற சிறப்பு பூஜையில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் சிறப்பு விருந்தினராக கலந்து தங்கத்தேரை இழுத்து சுவாமி தரிசனம் செய்தார். பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் எழுபத்தி ஐந்தாவது பிறந்தநாளை முன்னிட்டு புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சி சார்பில் மாநில தலைவர் ராமலிங்கம் தலைமையில் லாஸ்பேட்டை சுப்பிரமணிய கோவிலில் தங்கத்தேர் இழுத்து சிறப்பு பூஜை நடைபெற்றது. புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு தங்கத்தேரை இழுத்து சாமி தரிசனம் செய்தார். நிகழ்ச்சியில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், பாராளுமன்ற உறுப்பினர் செல்வ கணபதி, சட்டமன்ற உறுப்பினர்கள் கல்யாண சுந்தரம், செல்வம், தீப்பாய்ந்தான் உள்ளிட்ட ஏராளமான பாஜகவினர் பங்கேற்றனர். தொடர்ந்து இந்திரா காந்தி அரசு பொது மருத்துவமனையில் நடைபெற்ற இரத்த தான முகாமினை துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் தொடங்கி வைத்தார். இரத்த தான முகாமில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் இரத்த தானம் வழங்கினர். தான் எந்த கட்சியும் இல்லை என்றும் அரசின் தவறுகளுக்கு எதிராக குரல் கொடுப்பேன் என ஜோஸ் சார்லஸ் மார்டின் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி உருளையன்பேட்டை மற்றும் நெல்லித்தோப்பு மாசு கலந்த குடிநீரை குடித்து ஆறு பேர் உயிரிழந்தனர். பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு தலா ரூபாய் ஒரு லட்சம் நிதியுதவி என ஐந்து பேருக்கு ஐந்து லட்சம் நிதியுதவியை ஜேசிஎம் மக்கள் மன்றத்தின் சார்பாக ஜோஸ் சார்லஸ் மார்டின் வழங்கினார். பின்னர் அவர் நிருபர்களிடம் கூறுகையில், மாசு கலந்த குடிநீர் குடித்து உயிரிழந்தவர்களின் குடும்பத்தை நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்தேன். என்னால் முடிந்த உதவியாக தலா ரூபாய் ஒரு லட்சம் வழங்கினேன். அரசின் அலட்சியமே இதற்கெல்லாம் காரணம். ஒரு மாதத்திற்கு முன்பே இந்த பிரச்சனை இருந்துள்ளது. சரியான நேரத்தில் குடிநீரை பரிசோதனை செய்து தீர்வு கண்டிருந்தால் உயிரிழப்பு ஏற்பட்டிருக்காது. இதில் தவறு நடந்துவிட்டது என்று கூட அரசு ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது. மேலும் அரசாங்கம் பாதிக்கப்பட்டவர்களின் நிதி உதவியை வழங்கியிருக்க வேண்டும். தமிழகத்தில் கள்ளச்சாராயம் குடித்து இறந்த மக்களுக்கு ரூபாய் பத்து லட்சம் நிதியுதவி வழங்கப்பட்டது. ஆனால் புதுச்சேரியில் இயற்கையாக கிடைக்கும் தண்ணீரை கூட தரமானதாக கொடுக்க முடியாமல் எவ்வளவு மோசமான நிலைக்கு வந்துள்ளோம். இதனால் தான் எங்களை போன்ற இளைஞர்கள் அரசியலை முன்னெடுக்க வேண்டியிருக்கிறது. புதுச்சேரியின் அனைத்து மக்களுக்கு சேவை செய்யவே வந்துள்ளேன். மக்களின் பிரச்சனைக்கு நிச்சயம் குரல் கொடுப்பேன். அரசு மக்களுக்கு வேண்டியதை செய்து கொடுத்தால் நான் எதிர்த்து பேச ஒன்றுமில்லை. செய்யாததால் தான் குரல் கொடுக்க வேண்டியிருக்கிறது. எனக்கு ஆதரவாக உள்ள பாஜக அமைச்சர் எம்எல்ஏக்களை கட்சி தலைமை மிரட்டினால் அதற்கு அவர்கள்தான் நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
நான் ஒன்றும் சொல்வதற்கில்லை. தவறு எங்கு நடந்தாலும் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டுள்ளேன். புதுச்சேரிக்கு சேவை செய்ய வரவில்லை, தொழில் செய்யவே வந்துள்ளேன் என்று கூறுவதெல்லாம் வதந்தி. அரசியலுக்கு வந்துதான் சம்பாதிக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. நான் சும்மாவே இருந்தாலும் போதும், தலைமுறைக்கு உட்கார்ந்து சாப்பிடலாம். இதுபோல அவதூறுகளை பரப்பி மக்களுக்கு நல்லது செய்ய வருபவர்களை துரத்த வேண்டும் என்பதுதான் நோக்கம். இதெல்லாம் எதிர்கொள்ளவும் நான் தயாராகிவிட்டேன். வரி மட்டுமே ஐயாயிரம் கோடி கட்டுகிறேன். ரூபாய் முன்னூறு கோடியை அரசியலில் முதலீடு செய்து சம்பாதிக்க புதுச்சேரிக்கு வர வேண்டியதில்லை. வேறு எங்காவது கூட சம்பாதித்துக் கொள்ள முடியும். puducherry சிங்கப்பூர் ஆக வேண்டிய அனைத்து தகுதிகளும் இருக்கிறது. இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை, ஒரு சிஸ்டம் இல்லை, குடிக்க தரமான தண்ணீரை கூட கொடுக்க முடியவில்லை. சம்பாதித்தாகிவிட்டது. இனி மக்களுக்கு நல்ல செய்து வந்துள்ளேன். நடிகர் விஜய் சம்பாதிப்பதையெல்லாம் விடுத்துதான் அரசியலுக்கு வருகிறார். இது போன்றவர்கள் மக்களுக்கு நல்லது செய்ய வர வேண்டும் என்பதால் அவரையும் வரவேற்கிறேன். நான் எந்த கட்சியும் டீமும் இல்லை. ஒற்றை நோக்கம் புதுச்சேரியை சிங்கப்பூராக மாற்றுவதுதான். தேர்தல் முடிந்த பிறகும் எனது மக்கள் சேவை தொடரும் என்றார். தந்தை பெரியாரின் நூற்று நாற்பத்தி ஏழாவது பிறந்தநாளை ஒட்டி புதுச்சேரியில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் திமுகவினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தந்தை பெரியாரின் நூற்று நாற்பத்தி ஏழாவது பிறந்தநாளை ஒட்டி puducherry பிள்ளைத்தோட்டம் பகுதியில் உள்ள பெரியாரின் திருவுருவ சிலைக்கு சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் திமுக மாநில அமைப்பாளருமான சிவா தலைமையில் திமுகவினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வன்முறை ஒழிப்பு எதிர்ப்பு உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, செந்தில்குமார், சம்பத் மற்றும் கழக முன்னோடிகள், மொழிப்போர் தியாகிகள், கழக நிர்வாகிகள் என பலரும் பங்கேற்று தந்தை பெரியார் சிலைக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். ஊசுடு சட்டமன்ற தொகுதியில் பல்வேறு பணிகளுக்கான பூமி பூஜையினை சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜே சரவணகுமார் தொடங்கி வைத்தார். puducherry மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதியில் பல்வேறு பணிகளுக்கான பூமி பூஜையினை சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜே சரவணகுமார் தொடங்கி வைத்தார். இதில் கூடப்பாக்கம் மேட்டு மதகு வாய்க்கால் ரூபாய் முப்பத்தெட்டு லட்சத்து அறுபத்தையாயிரத்து எண்பத்தி ஏழு ரூபாய் மதிப்பீட்டில் புதிய சுவர் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையும், அதனைத் தொடர்ந்து சேந்தநத்தம் இரட்டை வாய்க்கால் தூர்வாரும் பணிக்கான பூமி பூஜை ரூபாய் ஒரு லட்சத்து எழுபத்து மூன்றாயிரத்து எழுநூற்று முப்பது ரூபாய் மதிப்பீட்டிலும் நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜே சரவணகுமார் மற்றும் அவரது துணைவியார் அண்ணா பிரபாவதி ஆகியோர் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பல்வேறு பணிகளுக்கான பூமி பூஜையை செய்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் நீர்ப்பாசன கோட்ட செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர் லூயி பிரகாசம், இளநிலை பொறியாளர் சிரஞ்சீவி மற்றும் தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய்ஜே தியாகராஜன், தொகுதி தலைவர் முத்தால முரளி, ஒப்பந்ததாரர்கள் பாவாடை மற்றும் செந்தாமரை, சாலை மற்றும் குடிநீர் பொறுப்பாளர் கருணாகரன், கூட்டணி கட்சியினர், பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினர் ஆதரவாளர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
பாரத பிரதமர் நரேந்திர மோடி பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு வானூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பெரம்பை கிராமத்தில் பாஜக சார்பில் மரக்கன்றுகள் நடப்பட்டது. பாரத பிரதமர் நரேந்திர மோடி பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு இந்தியா முழுவதும் அவரது ஆதரவாளர்கள் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் பெரம்பை கிராமத்தில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு மரக்கன்றுகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பெரம்பை சிவன் கோவில் அருகில் மரக்கன்றுகள் நடுதல் நிகழ்ச்சியும், அதனைத் தொடர்ந்து பெரம்பை மந்தவெளி பகுதியில் மரக்கன்றுகள் வழங்குதல் நிகழ்ச்சியும் வானூர் தெற்கு ஒன்றிய பொதுச் செயலாளர் குப்பன் என்கிற குப்புசாமி ஏற்பாட்டில் கிளைத் தலைவர் ரகு என்கிற முருகேசன் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக மாநில பொதுக்குழு உறுப்பினர் டாக்டர் ராதிகா, முன்னாள் மாவட்ட பட்டியலணி பொதுச் செயலாளர் ஜெயபிரகாஷ் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். மேலும் வானூர் ஒன்றிய பொதுச் செயலாளர் குப்பம் என்கிற குப்புசாமி பொதுமக்களிடம் பேசுகையில், பாரத பிரதமர் நரேந்திர மோடி இந்திய மக்களுக்கு ஆற்றியுள்ள சேவைகள் குறித்தும், மேலும் அவர் கொண்டு வந்துள்ள ஏழை எளிய பொதுமக்கள் பயன்பெறுகின்ற திட்டங்கள் குறித்தும், மக்கள் எவ்வாறு பயனடைகிறார்கள் என்பது குறித்தும் விரிவாக எடுத்துரைத்து துண்டு பிரசுரங்களை பொதுமக்களிடம் வழங்கினார். பாரத பிரதமர் நரேந்திர மோடி பிறந்தநாள் விழா ஊசுடு தொகுதி பாஜக சார்பாக அமைச்சர் சரவணகுமார் தலைமையில் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாட்டம். பாரத பிரதமர் நரேந்திர மோடி பிறந்தநாள் விழா இன்று இந்தியா முழுவதும் அவரது ஆதரவாளர்களால் மிக சிறப்பான முறையில் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு ஊசுடு சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் குடிமைப்பொருள் வழங்கல் துறை அமைச்சருமான சாய்ஜே சரவணகுமார் தலைமையில் ஊசுடு தொகுதியில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதில் சட்டமன்ற உறுப்பினரும் அவரது துணையுமான அண்ணா பிரபாவதி ஆகியோர் தலைமையில் பத்து கண்ணு சந்திப்பில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் தெருவோர வியாபாரிகளுக்கு நான்கு சக்கர தள்ளுவண்டி வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஊசுடு பாஜக ஒருங்கிணைப்பாளர் சாய்ஜே தரகராஜன், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி உட்பட கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். காரைக்காலில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் எழுபத்தி ஐந்தாவது பிறந்தநாளை முன்னிட்டு பாஜக இளைஞரணி சார்பில் இரத்த தான முகாம் நடைபெற்றது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் எழுபத்தி ஐந்தாவது பிறந்தநாளை முன்னிட்டு காரைக்கால் மாவட்டத்தில் நெடுங்காடு தொகுதி பாஜக பிரமுகர் டாக்டர் விக்னேஸ்வரன் மற்றும் காரைக்கால் மாவட்ட இளைஞரணி தலைவர் தமிழ்மாறன் மற்றும் காரைக்கால் மாவட்ட பாஜக இளைஞரணி இணைந்து காரைக்கால் அரசு பொது மருத்துவமனையில் இரத்த தான முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் பாஜக இளைஞரணியை சேர்ந்த ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் ஆர்வமுடன் கலந்து கொண்டு இரத்த தானம் வழங்கினர். இந்த விழாவில் பாஜகவின் மாநில செய்தி தொடர்பாளர் அருள்முருகன், காரைக்கால் மாவட்ட தலைவர் முருகதாஸ் உள்ளிட்ட மாவட்ட மற்றும் தொகுதி நிர்வாகிகள் பங்கேற்று இரத்த தானம் செய்தனர்.
களித்தீர்த்தால் குப்பத்தில் ரூபாய் எண்பத்து மூன்று புள்ளி ஆறு ஒன்பது லட்சம் செலவில் கழிவுநீர் வாய்க்கால் அமைக்கும் பணிக்கு பூமி பூஜை அங்காளன் எம்எல்ஏ தொடங்கி வைத்தார். திருபுவனை தொகுதிக்குட்பட்ட களித்தீர்த்தால் குப்பத்தில் யூ வடிவு கழிவுநீர் வாய்க்கால் அமைக்கும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் இன்று பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறையின் சார்பில் திருபுவனை தொகுதிக்குட்பட்ட களித்தீர்த்தால் குப்பம் திருபுவனை சாலையில் ரூபாய் எண்பத்து மூன்று புள்ளி ஆறு ஒன்பது லட்சம் செலவில் யூ வடிவ கழிவுநீர் வாய்க்கால் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை விழா இன்று காலை நடைபெற்றது. விழாவிற்கு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமையேற்று பூமி பூஜை செய்து பணியை தொடங்கி வைத்தார். பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம், சாலைகள் வடக்கு கோட்ட செயற்பொறியாளர் வைத்தியநாதன், உதவி பொறியாளர் சீனிவாசராம், இளநிலை பொறியாளர் தேவேந்திரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் கிராம முக்கியஸ்தர்கள், ஜேசிஎம் மக்கள் மன்ற தொகுதி தலைவர் ரவிக்குமார் மற்றும் நிர்வாகிகள், கிராம பொதுமக்கள் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை சத்தியசீலன் செய்திருந்தார். முன்னதாக விழாவிற்கு வந்திருந்த சட்டமன்ற உறுப்பினர் அங்காளத்திற்கு கிராம மக்கள் பட்டாசு வெடித்து பொன்னாடை அணிவித்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். பாரத பிரதமர் நரேந்திர மோடி பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு பாஜக சார்பில் வில்லியனூர் திருக்காமேஸ்வரர் ஆலயத்தில் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாடப்பட்டது. பாரத பிரதமர் நரேந்திர மோடி எழுபத்தைந்தாவது பிறந்தநாளை முன்னிட்டு வில்லியனூர் பாஜக நிர்வாகிகள் வில்லியனூரில் உள்ள அருள்மிகு கோகிலாம்பிகை உடனுறை திருக்காமேஸ்வரர் ஆலயத்தில் சிறப்பு பூஜை செய்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாடினர். புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட வில்லியனூர் தொகுதி தலைவர் தாமரை செல்வம் தலைமையில் வில்லியனூர் தொகுதி பொறுப்பாளர் ஏ ஆர் செல்வகணபதி முன்னிலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக மாநில பொதுச் செயலாளர் மோகன்குமார் மற்றும் மாவட்ட தலைவர் ஓ மணிதா ஆகியோர் கலந்து கொண்டனர். தொகுதி பொதுச் செயலாளர் ராஜவேல் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் மங்களம் தொகுதி பொறுப்பாளர் கண்ணபிரான், திருபுவனை தொகுதி பொறுப்பாளர் தட்சிணாமூர்த்தி, மாநில செயலாளர் பொன் ஆறுமுகம், வில்லியனூர் தொகுதி துணைத் தலைவர்கள் தமிழரசன், சீனிவாசன், வில்லியனூர் மாவட்ட துணைத் தலைவர் பாண்டுரங்கன் மற்றும் மாவட்ட பொதுச் செயலாளர்கள் கனகராஜ், சண்முகம், தொகுதி சிறப்பு அழைப்பாளர் ராமதாஸ், வில்லியனூர் தொகுதி முக்கிய நிர்வாகிகள் பச்சைமுத்து, சுபாஷ், சரவணன், முரளிதரன், குணா, துளசிநாதன், ரவிச்சந்திரன், ஆதிமூலம் ஐயனார் மற்றும் மாவட்ட சமூக ஊடக தலைவர் பாலாஜி உட்பட பலர் கலந்து கொண்டனர். ஆதித்தமிழர் விளையாட்டு நல அமைப்பின் நிர்வாகிகளின் அறிமுக கூட்டம் லாஸ்பேட்டை ஹெலிபேட் மைதானத்தில் நிறுவன தலைவர் முனைவர் அருள் தலைமையில் நடைபெற்றது. மேலும் இரண்டாவது மாநில அளவிலான ரோப் ஸ்கிப்பிங் விளையாட்டுப் போட்டியில் கலந்து கொண்ட வீரர்களின் மினி சப் ஜூனியர் பிரிவில் ஹரீஸ்வரன் முதலிடம் பெற்றார். சப் ஜூனியர் பிரிவில் குருதர்ஷன் முதலிடத்தையும் அஸ்வந்த் இரண்டாம் இடத்தையும் பெற்றனர். ஜூனியர் பிரிவில் ஹேமிஷ் முதலிடத்தையும் யாதவன் இரண்டாம் இடத்தையும் பெற்றனர். சீனியர் பிரிவில் கௌதம் முதலிடத்தை பெற்றார். அவர்களுக்கு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட கோகுல கிருஷ்ணன் காவல் ஆய்வாளர் தனது பொற்கரங்களால் சால்வை அணிவித்து விருது சான்றிதழும் வழங்கி வாழ்த்தி பேசி விளையாட்டு உபகரணங்கள் வழங்கினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் அசோக் கராத்தே அசோசியேஷன் தலைவர் அசோக், செயலாளர் மனோபாலன் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை நிர்வாகிகளான பொதுச் செயலாளர் பிரசன்னா, பொருளாளர் வித்யா, துணைத் தலைவர் ராஜு, துணை செயலாளர்கள் Lakshmi, Meenakshi, technical committee chairman Ravindran, technical committee செயலாளர் சுரேகா ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பான முறையில் நடத்தி கொடுத்தனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். போக்சோ வழக்கில் சாட்சி சொன்னவரை கொல்ல முயற்சி, காரைக்காலில் பரபரப்பு. தந்தை பெரியார் பிறந்த தினம் சிலைக்கு முதலமைச்சர், அமைச்சர்கள் மாலை அணிவித்து மரியாதை. காரைக்காலில் வெளுத்து வாங்கிய மழை, பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிப்பு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.